கடைசி ஆயுதத்தையும் பயன்படுத்தினார் மோடி என்ற தலைப்பில் முரசொலி வெளியிட்டுள்ள தலையங்கத்தில், மோடிக்குள் தூங்கிக் கொண்டிருந்தது விழித்துவிட்டது. ராஜஸ்தானில் தேர்தல் பரப்புரையின் போது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது நாட்டின் சொத்துக்களில் இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம் என்று பேசினார்கள். உங்களிடம் உள்ள தங்கம் உள்ளிட்ட சொத்துக்களை பறித்து அதிக குழந்தைகள் பெற்றுக் கொள்பவர்களிடம் கொடுத்து விடுவார்கள். சட்ட விரோதமாக நாட்டிற்குள் ஊடுருவியவர்களிடம் உங்கள் சொத்துக்களை கொடுத்து விடுவார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை அவர்களிடம் கொடுக்க வேண்டுமா? இதை நீங்கள் ஏற்பீர்களா? இதை செய்வோம் என்றுதான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூறியிருக்கிறார்கள். தாய்மார்கள் சகோதரிகளின் தங்க நகைகளை கணக்கெடுத்து அவற்றை உங்களிடமிருந்து பறித்து அவர்களிடம் கொடுத்து விடுவார்கள். மன்மோகன் சிங் என்ன சொன்னார் தெரியுமா? நாட்டின் சொத்துக்களில் இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம் என கூறினார். சகோதர சகோதரிகளே, இதுதான் நகர்ப்புற நக்சல்களின் சிந்தனை. என் தாய்மார்கள் சகோதரிகளின் தாலியை பறிக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று குறிப்பிட்டார். ஒரு நாட்டின் பிரதமர் பேசும் பேச்சா இது என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அப்பாவி மக்களிடம் போய் உங்களது வீடு, வாசல், சொத்து, நிலம் அத்தனையும் பறித்து இஸ்லாமியர்களிடம் கொடுத்துவிடப் போகிறார்கள் என்று சொல்லும் கீழான சிந்தனை கொண்டவராக இந்த நாட்டுக்கு பத்தாண்டு காலம் ஒருவர் பிரதமராக இருந்திருக்கிறார் என்று நினைப்பதே கேவலமாக இருக்கிறது. அப்படி காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில் இருக்கிறதா? இல்லை. யாருடைய சொத்தும் பறிக்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில் சொல்லப்படவில்லை என அக்கட்சி அதிகாரப்பூர்வமாக மறுத்துள்ளது. அதன் தலைவர் கார்கேவும் மறுத்துள்ளார். எப்போதாவது மன்மோகன் சிங் அவர்கள் அப்படி பேசியிருக்கிறாரா என்றால் அதுவும் இல்லை என்று முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. பட்டியல் மற்றும் பழங்குடி வகுப்பினர், OBC பிரிவினர், சிறுபான்மையினர், பெண்கள், குழந்தைகள், குறிப்பாக இஸ்லாமிய சிறுபான்மையினர் ஆகியோர் நாட்டின் வளர்ச்சியின் பலன்களில் சமமாக பங்கு பெறும் வகையில் புதுமையான திட்டங்களை வகுக்க வேண்டும். வளங்கள் மீதான முதல் உரிமையை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். நாட்டின் வளங்களில் ஒன்றிய அரசுக்கு எண்ணற்ற பிற பொறுப்புகள் உள்ளன. அது நாட்டு மக்கள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்று மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது பேசியுள்ளார். இந்த நாட்டின் அனைத்து வளங்களும் பட்டியலின பழங்குடியினருக்கும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் சிறுபான்மையினருக்கும் சமமாக முதன்மையாக வழங்க வேண்டும் என்ற பொருளில் மன்மோகன் சிங் பேசியிருக்கிறார் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. வளம் என்றால் கல்வி, வேலை வாய்ப்புகள், அதிகாரம், சலுகைகள், திட்டங்கள், பொறுப்புகளாகும். இதுதான் நாட்டின் வளமாகும். இதனை பகிர்ந்து தர வேண்டும் என்றுதான் மன்மோகன் சிங் சொல்லி இருக்கிறார். ராஜஸ்தானில் இருக்கும் தனிப்பட்ட ஒவ்வொருவர் சொத்தையும் பறித்து இஸ்லாமியருக்கு தரப்போவதாக மன்மோகன் சிங் சொல்லவில்லை. மன்மோகன் சிங் என்ன இப்போது பிரதமர் வேட்பாளரா? அவர் எப்போதோ சொன்னதை இப்போது ஏன் எடுத்து வந்து போர்த்திக் கொள்ள வேண்டும்? நாட்டின் வளம் என்றால் என்னவென்று தெரியாமல் நாட்டின் வளம் என்றால் வீடு, நிலம் என்று புரிந்து கொள்பவர்தான் இந்த நாட்டில் பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்துள்ளார். இப்படி பேசிய பிரதமர் மோடி அதிலாவது உறுதியாக இருந்தாரா என்றால் இல்லை.
அவரது பேச்சுக்கள் அவரது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவு செய்யப்படும். ஆனால் ராஜஸ்தானில் பேசிய இந்த பேச்சு அரைகுறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்கள், ஊடுருவல்காரர்கள், அதிக குழந்தைகளை பெற்றெடுப்பவர்கள் உள்ளிட்ட வார்த்தைகள் மோடியின் அதிகாரப்பூர்வ தளத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியதற்கான வீடியோ ஆதாரம் சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. ஏன் அதிகாரப்பூர்வமாக அதை சொல்ல மோடியால் முடியவில்லை? சொன்னது பொய் என்று அவருக்கே தெரியும். அதனால்தான் அதை அவரே மறுத்துவிட்டார் என்று முரசொலி தெரிவித்திருக்கிறது. ராஜஸ்தானில் மோடி பேசியது கடந்த 20ஆம் தேதி. 21ஆம் தேதி உத்தரப்பிரதேசம் போனார். அங்கு இஸ்லாமிய வாக்காளர்கள் அதிகம். ராஜஸ்தானில் தான் பேசியது தவறு என்று அவர் நினைத்திருக்கலாம். உடனே அந்தர்பல்டி அடித்தார். அலிகாரில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் பேசும்போது, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காகத்தான் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். முன்பு குறைவான ஹஜ் ஒதுக்கீட்டில் லஞ்சம் கொடுத்து அங்கு செல்ல வேண்டிய நிலை இருந்தது. எனது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காக சவுதி இளவரசியிடம் நான் பேசி இஸ்லாமியர்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்கான கோட்டாவை அதிகரித்து கொடுத்தேன். விசாவும் எளிதாக்கப்பட்டது. ஆண்கள் துணையின்றி பெண்கள் தனியே ஹஜ் செல்ல முடியும் என்பதால் இஸ்லாமிய சகோதரிகள் ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்தது என்று குறிப்பிட்டார். ஒரே நாளில் ஊடுருவல்காரர்கள் எப்படி அன்பானவர்களாக மாறினார்கள் என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. இதுதான் நிஜ மோடி. எந்த கொள்கையிலும் உண்மையோ உளமார்ந்த ஈடுபாடோ இல்லாதவர். தனது சுய நலனுக்காக எதையும் அரவணைப்பார், காவு கொடுப்பார். இந்துக்களாக பேசும் இவர் இந்த நாட்டு இந்துக்களுக்காக செய்தது என்ன? அவரது விரல் விட்டு எண்ணக்கூடிய இந்து நண்பர்களை வளப்படுத்தினார். இந்த நாடு வளங்களை அமுக்கிய விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரை இந்த நாட்டை விட்டு தப்பவிட்டார். மற்றபடி இந்துக்களுக்காக எந்த நன்மையும் செய்யாதவர்தான் மோடி. அவரது ஆட்சியில் அதே இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அனைத்து மதத்தவருக்கும் அனைத்து இனத்தவருக்கும் அனைத்து மொழியினருக்கும் ஒரே விதமான துன்பம்தான். இதற்கு ஒரே விதமான முடிவு என்பது அவரை ஆட்சியிலிருந்து இறக்குவதே. இதனை மக்கள் உணர்ந்து விட்டார்கள். மக்கள் உணர்ந்து விட்டார்கள் என்பதை மோடியும் உணர்ந்து விட்டார் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது.